இன்றைய காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையின் நிலையில்லா தன்மை அதிகம் காணப்படுவதற்கு கிரகங்கள் காரணமா?
இன்னைக்கு வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து நிறைய பதில்கள் இருக்கு, நிறைய காரணங்களும் இருக்கு. லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் ரெண்டாவது வந்து அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு லேடிஸ் எல்லாமும் வீட்டில் இல்லை. ஸோ ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து பார்த்தோம்னா பெண்கள் வீட்டில் இருந்தாங்க, ஆண்கள் மட்டும் சென்று வேலை பார்த்துட்டு வந்து அந்த இருக்கிற காசுல குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அன்னைக்கு நிறைய மன நிம்மதியும் இருந்தது, நிறைய குழந்தைங்க இருந்தாங்க. குறைவான சம்பளம் இருந்தா கூட நிறைய குழந்தைங்க, சந்தோஷமான ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த சூழ்நிலை. இன்னைக்கு வந்து திருமணம் ஆறது கஷ்டம், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறது கஷ்டம், அப்புறம் லைஃபே கஷ்டங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இன்னைக்கு ஸ்ட்ரகிள் பார்க்குறோம். ஸோ இது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு சொல்லலாம். இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்க்கு காரணம் என்னன்னா கிரகங்கள் தான். ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகள் இன்னைக்கு வந்து கிடையாது. ஸோ இன்னைக்கு எல்லாம் நம்ம பேசும்போது என்ன சொல்றோம், 90s கிட்ஸ்க்கு கல்யாணம் ஆகிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷனுக்கு எல்லாமே கஷ்டம்தான். படிப்பு, அவங்க ஆரோக்கியம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி வியாதி வருதுங்கிறோம், அப்புறம் 30ல இருந்து 50 வயசுக்கு ஒரு வியாதி சொல்றோம், 50 வயசுக்கு மேல ஒரு வியாதி சொல்றோம். இப்படி வயசுக்கு ஏத்தாற் போல வியாதிகளும் வயசுக்கு ஏத்தாற் போல பிரச்சனைகளும் இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கறதுக்கும் கிரக நிலைகள் கண்டிப்பாக காரணம்தான். ஸோ இதற்கு தீர்வு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும் இல்லையா? அண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இல்ல கிரகநிலையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்களுக்கு தீர்வு இரண்டே விஷயம். ஒண்ணு ஆன்மீகம், இரண்டாவது jothidam. இந்த ரெண்டத்துலயும் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ ஆரம்பிச்சோம்னா பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும், இந்த காலத்துல பசங்களை எப்படி வளர்க்கணும், அண்ட் வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது இது ரெண்டத்துலயுமே இருக்கு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.